எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். இந்த பிர பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, பிதாமகா பத்ரிஜிக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் வந்து தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புருடம் பிரகிருதி அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை பற்றி இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ அதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஐவகையால் உரு பயன்கள் நுகர வரும் காலம் அது புருட தத்துவம் என்று அறைந்திடுவர் அறிந்தோர். மெய்வகைய கலாசுத்தி தனில் இதற்கும் சுத்தி மேவியிடும் வகைதானும் விரும்பிய நூல் விளம்பும் செய்வகையின் தொடர்ச்சி இங்கு தோற்றுவிக்கும் குணத்தின் சேர்வு புரி பிரகிருதி திரிகுணமாம் அவைதாம் இவ்வகையில் சாத்துவிக ராசத தாமதமாய் இயம்புவார்கள் ஒன்றிரண்டு குணமேற்கை உடைத்தே அப்படின்னு அந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான அந்த விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வித்யா தத்துவங்களை பற்றி தானே இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, காலம், நீதி, கலை, அப்புறம் வந்து வித்தை, அராகம் அப்படின்லாம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா அந்த தத்துவங்கள். அப்புறம் மாயை, அப்புறம் புருடன். புருடனுங்கிறது ஒரு தத்துவம் கிடையாது. அது அந்த ஐந்து தத்துவங்களும் இந்த சேர்ந்ததுக்கு வந்து பஞ்ச கஞ்சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை பற்றி இங்கே நமக்கு மீண்டும் எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. கலை, வித்தை, அராகம், நியதி, காலம் என்று கூறப்பட்ட ஐந்து தத்துவங்களின் துணையால் தன்னிடத்தில் வந்து பொருந்துகின்ற வினை பயன்களை ஆன்மா அனுபவிக்கும் நிலையில் அத்தத்துவம் புருட தத்துவம் என அறிந்தோர் சொல்வார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கலை, அப்புறம் வந்து வித்தை, அராகம், நியதி, காலம் என்று கூறப்பட்ட இந்த ஐந்து தத்துவங்களுடைய துணையால் தன்னிடத்தில் வந்து பொருந்துகின்ற அந்த வினை பயன்களை இந்த ஆன்மா அனுபவிக்கிற அந்த நிலையில அத்தத்துவம் புருட தத்துவம் என அறிந்தோர்கள் சொல்றாங்க. அப்ப அந்த அஞ்சினுடைய தத்துவங்களுடைய துணையால தான் இந்த ஆன்மா தனக்கு தன்னிடம் வந்து பொருந்தி இருக்கக்கூடிய அந்த வினை பயன்களை அதை அனுபவிக்கும் நிலையில இவருக்கு. அப்படி அனுபவிக்கக்கூடிய நிலையில அந்த தத்துவத்துக்கு பேரு புருட தத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆன்மாவின் சரீரத்தில் ஐந்து வகையான கலா சோதனையை ஆச்சாரியன் செய்யும் இடத்தில், அதாவது ஆன்மாவினுடைய சரீரத்தில் ஐந்து வகையான கலா சோதனையை ஆச்சாரியன் வந்து செய்கிறாங்க. அப்படி செய்யும் இடத்துல புருட தத்துவத்திற்கு சுத்தி கிடைக்கும் என்று ஆகமங்கள் சொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ புருட தத்துவம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா அந்த ஐந்து. இப்போ கலை அப்படின்னு சொல்லும்போது அந்த கிரியாசக்தி, வித்தை ஞான சக்தி, அராகம் அப்படிங்கிறது இச்சாசக்தி, அப்புறம் அந்த நியதி, காலம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அந்த ஐந்தும் சேர்ந்து தான் நமக்கு உதவி செய்து நம்முடைய வினைப்பயன்களை இந்த ஆன்மா அனுபவிக்கிறதுக்கு உதவக்கூடிய இந்த தத்துவங்கள், அந்த புருட தத்துவம். அப்போ இந்த ஆச்சாரியன் வந்து செய்யும் இடத்துல அந்த ஐந்து வகையான கலா சோதனையை ஆன்மானுடைய சரீரத்தில் நம்ம அந்த ஐந்து வகையான கலா சோதனையை ஆச்சாரியன் செய்யும் இடத்தில் புருட தத்துவத்திற்கு சுத்தி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க என்று ஆகமங்கள் இங்கே வந்து சொல்லுது.
அப்போ இந்த சீடனது சரீரம் முதல் அது மட்டும் இல்லாமல் இங்கே ஐந்து கலைகளை வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சீடனது சரீரம் முழந்தாள் முதல் பாதம் வரையில் நிவிர்த்தி கலைக்கு எல்லையாகவும், முழ அதாவது சரீரம் முழந்தாள் முதல் பாதம் வரையில் நிவிர்த்தி கலைக்கு அது எல்லையாக இருக்குது, நிவிர்த்தி கலைக்கு எல்லையாகவும், நாபி முதல் முழங்கா முழந்தாள் வரையில் பிரதிட்டா கலைக்கு எல்லையாகவும், புருவம் முதல் இதயம் வரையில் சா சாந்தி கலைக்கு எல்லையாகவும், இருதயம் முதல் நாபி வரையில் வித்யா கலைக்கு எல்லையாகவும், அதே மாதிரி இதய முறையில் சிகை முதல் புருவம் வரையில் சாந்திய தீத கலைக்கு எல்லையாகவும், நமக்கு வந்து புருவம் முதல் இதயம் இருதயம் வரையில் சாந்தி கலைக்கு எல்லையாகவும் இங்கே வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆசாரியன் வந்து ஆசாரியன் வந்து கலா சோதனை பண்ணும்போது இந்த ஐந்து கலைகளில் இருக்கக்கூடிய அந்த எல்லைகளாக கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா நம்மளுடைய சரீரத்தினுடைய பாகங்கள், இது எல்லாமே சுத்திகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த புருட தத்துவமும் கலா சோதனை செய்யப்படும், அல்லது சுத்தி வந்து அதுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த தீக்கைகள் அந்த மாதிரியெல்லாம் கொடுக்காங்க இல்லையா, அந்த நேரத்தில் அந்த ஆச்சாரியன் வந்து செய்யும்போது இந்த புருட தத்துவத்துக்கும் சுத்தி ஏற்படுது. இந்த சரீரத்தினுடைய இந்த பாகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலைகளை குறிக்குது இல்லையா, அதுக்கு எல்லையாக இருக்குது. அப்போ இந்த நம்முடைய சரீரம் முழுவதுமே சுத்திகரிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முன் செய்த நல்வினை தீவினையின் பயனாய் அனுபவிக்க வரும் இன்ப துன்பங்களின் கூட்டம் பிரகிருதியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சே முன்னே செய்த நம்ம நல்வினை தீவினுடைய பயனாய் நாம் அனுபவிக்க வரக்கூடிய அந்த இன்ப துன்பங்களுடைய கூட்டம் பிரகிருதியாகும். அக்கூட்டம் வந்து மூன்று குணமாகும். இப்போ பிரகிருதினாலே நமக்கு தெரியும் முக்குண வடிவம் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதாவது சாத்துவிகம், ராசதம், தாமத குணம் என்பன அவை. அம்மூன்றில் ஒவ்வொன்றும் இரண்டு குணங்களை எய்தும் இயல்பினை உடையதாம். அப்போ அந்த மூ மூன்று குணத்திலேயே நல்வினை தீவினை அப்படின்னு ரெண்டு ரெண்டு இருக்கு இல்லையா, அது சொல்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரகிருதி அப்படின்னு நம்ம வந்து சொல்லும்போது இந்த மூன்று குணங்களை வந்து அது கொண்டதாகும். அம்மூன்று குணங்களும் தனித்தனியே வேறு இரண்டு குணங்களை பொருந்தி வரும். இந்த இரண்டு குணங்களை பற்றி அடுத்த பாடலில் நமக்கு வந்து சொல்கிறதா இங்கே சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இங்கே இந்த ஆச்சாரியார் வந்து நமக்கு தீட்சையை வந்து செய்யும்போது அந்த சீடனாகிய ஆன்மாவினுடைய அந்த உடம்பில் ஐவகையான சோதனையை அவங்க வந்து செய்வாங்க. அதை தான் நிவர்த்தி கலை, பிரதிட்டா கலை, வித்யா கலை, சாந்தி கலை, சாந்தியாதீத கலை என ஐவகை செயல்களால் ஆன்மா சுத்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆன்மா சுத்தம் செய்யப்படும்னா அந்த சரீரத்தினுடைய அந்த பாகங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே சுத்தப்படுத்தப்படுது. அப்போ அந்த ஆன்மா வந்து சுத்தப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஐந்து கலைகளை பற்றி சொல்லியிருக்காங்க.
ஆன்மாவினுடைய உடம்பில் ஐவகையான சோதனையை செய்வாங்க. ஆசிரியர் தீட்சை செய்யும் போது சீடனாகிய அந்த ஆன்மாவின் உடம்பில் ஐவகையான சோதனையை செய்வர். அந்த உடம்பில், அந்த சரீரத்தில் எந்தெந்த பாகங்கள்னு இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஐந்து கலைகள், அதாவது நிவர்த்தி கலை, பிரதிட்டா கலை, வித்யா கலை, சாந்தி கலை, சாந்தியாதீத கலை என ஐவகை செயல்களால் ஆன்மா சுத்தம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு கலையும் நம்மளுடைய சரீரத்தில் எந்தெந்த பாகங்களை எல்லையாக கொண்டிருக்கு அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அதாவது சீடனது சரீரம் முழந்தாள் முதல் பாதம் வரையில் நிவிருத்தி கலை எல்லையாகவும், நாபி முதல் முழந்தாள் வரையில் பிரதிட்டா கலைக்கு எல்லையாகவும், புருவம் முதல் இருதயம் வரையில் சாந்தி கலைக்கு எல்லையாகவும், இருதயம் முதல் நாபி வரையில் வித்யா கலைக்கு எல்லையாகவும், அப்புறம் வந்து சிகை முதல் புருவம் வரையில் சாந்திய தீத கலைக்கு எல்லையாகவும் இங்கிருந்து கலா சோதனை செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சரீரத்தில் அல்லது இந்த ஆன்மாவினுடைய உடம்பில் அந்த ஆச ஆசிரியர் தீட்சை செய்யும்போது சீடனாகிய அந்த ஆன்மாவினுடைய உடம்பில் ஐவகையான அந்த சோதனையை அவங்க வந்து செய்கிறாங்க. இந்த நிவர்த்திகளை, பிரதிட்டாகலை, வித்யாகலை, சாந்திகளை, சாந்தியாதீத கலை என ஐவகை செயல்களால் ஆன்மா சுத்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி கலா சோதனை செய்யும் போது இந்த புருட தத்துவமும் கலா சோதனை செய்யப்பட்டு சுத்தி செய்யப்படும் அப்படிங்கிறத இங்கே நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர். ஸோ அந்த தீக்கைகள் கொடுக்கும்போது இந்த ஆசாரியன் சீடனது அந்த சரீரத்தில் சுத்திகரணம் வந்து இங்கே செய்கிறாங்க அப்படிங்கிறத இந்த பாட்டில் நமக்கு எடுத்து சொல்லி, பிரகிருதி அப்படின்னா அது வந்து முக்குணம் உடையதாகவும் அது ஒவ்வொன்றுமே இரண்டு குணங்களை தனித்தனியே இரண்டு குணங்களையும் அது வந்து பொருந்தி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றியுள்ள விளக்கம் அடுத்த பாட்டில் நமக்கு வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்போ இந்த இந்த பாட்டில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த புருட தத்துவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த புருட தத்துவமும் இங்கே சுத்தி சுத்தி செய்யப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆச்சாரியன் வந்து தீக்கை செய்யும்போது இந்த புருட தத்துவத்துக்கும் சுத்தி கிடைக்கும். இப்போ புருட தத்துவம் அப்படின்னா என்னது? நம்ம அந்த ஆன்மானுடைய ஆசை, அவங்க ஞானம், அதனுடைய ஒரு கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, அதே மாதிரி அந்த அந்த வினையினுடைய அந்த காலங்கிற தத்துவம், அப்புறம் வந்து எந்தெந்த ஆன்மா, அதாவது அதை செஞ்ச ஆன்மா அந்த வினையை அனுபவிக்கும் இல்லையா அந்த நியதி தத்துவம், இது எல்லாமே வந்து அந்த கலா சோதனையை வந்து ஆசாரியன் செய்யும் போது இந்த புருட தத்துவமாகிய இந்த ஐந்தும் சுத்தம் செய் சுத்தி கிடைக்கும் அதுக்கு அப்படின்னு சொல்லி ஆகமங்கள் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ புருட த அந்த தீக்கைகள் கொடுக்கும்போது இந்த புருட தத்துவத்துக்கும் சுத்த சுத்திகரணம் நடக்குது, புருட தத்துவத்துக்கு சுத்தி கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த ஐந்து இந்த சரீரம், அதாவது அந்த சீடனுடைய சீடனாகிய, அதாவது ஆசிரியர் வந்து தீட்சை கொடுக்கும்போது சீடனாகிய ஆன்மாவினுடைய உடம்பில் ஐவகையான சோதனையை மேற்கொள்வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐவகையான செயல்களால் ஆன்மா வந்து சுத்தம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆன்மா சுத்தம் செய்யப்படும் அப்படின்னா அந்த ஆன்மானுடைய உடம்பில் ஐவகையான சோதனைகள் அங்கே வந்து செய்கிறாங்க ஐவகையான செயல்களால். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒவ்வொரு கலையும் எந்தெந்த நம்முடைய சரீரத்தினுடைய பாகங்கள் வந்து எல்லையாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. அப்போ வந்து அந்தந்த எல்லைகள், அந்த சரீரத்தினுடைய அந்த பாகங்கள் இது எல்லாமே வந்து சுத்திகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பிரகிருதி அப்படின்னா என்னன்னு சொல்கிறாங்க. இது வந்து மூன்று குணங்களை கொண்டது. அந்த மூன்று குணம் தெரியும் இல்லையா, தாமசம், ராஜசம் அண்டு சாத்வீகம் அப்படின்னு மூன்று குணம். அதுலேயே தனித்தனியே ரெண்டு குணம், ரெண்டு குணங்களை பொருந்தி வரும் அப்படின்னு அது சொல்கிறாங்க. அந்த பாட்டினுடைய விளக்கத்தை இனி அடுத்த பாட்டில் நமக்கு வந்து இந்த பிரகிருதியை பற்றியுள்ள அந்த மூன்று குணங்களை பற்றியுள்ள விளக்கத்தை அடுத்த பாட்டில் நமக்கு சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.